மறைக்கப்பட்ட வரலாறு நிறைய நம்ம சுத்தி இருக்கு. அந்த வகையில உதயசூரியன் சின்னத்தை திமுக எப்படி கைப்பற்றினாங்க அப்படின்ற தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட வரலாறை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
தமிழ்நாட்டோட இன்றைய மிகப்பெரிய ஒரு கட்சி தன் சின்னத்தினை எப்படி இன்னொரு கட்சியிடமிருந்து எப்படி சுரண்டுனாங்க அப்படின்றதுக்கான வரலாறு தான் இது. 1948ஆம் ஆண்டுல எஸ்.எஸ். ராமசாமி படையாட்சியார் தலைமையில வன்னியர் குல சத்திரியர் கட்சி என்ற ஒரு கட்சி இருந்துச்சு. அதோட செயலாளரா கோவிந்தசாமி படையாட்சியார் இருந்தார். இந்த கட்சிக்கு உதயசூரியனின் சின்னம் இருந்துச்சு. 1951ஆம் ஆண்டுல வன்னியர்களை ஒரு அரசியல் சக்தியாக ஒருங்கிணைக்க வன்னியர்கள் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டினாங்க. உழைக்கும் மக்களோடு ஒற்றுமையுடன் இணைந்து வன்னியர்கள் தேர்தலில் போட்டியிடுவாங்க அப்படின்ட்டு இந்த மாநாட்டில் தீர்மானமும் இயற்றப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தமிழ்நாடு டாய்லர்ஸ் பார்ட்டி, அதாவது TNDP என்ற கட்சி 1951ஆம் ஆண்டுல ராமசாமி படையாட்சியார் அவர்களால் நிறுவப்பட்டுச்சு. சுதந்திர இந்தியாவில் 1952 நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் மெட்ராஸ் சட்டமன்றத்தில் TNDP 19 இடங்களை வென்றுச்சு. அந்த நாட்களில் இந்த விஷயம் பெரும் பேசும் பொருளாய் இருந்துச்சு. சுதந்திர இந்தியாவில் முதன் முதல்ல நடைபெற்ற தேர்தலில் மெட்ராஸ் மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க முடியாமல் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் அனாதையாய் இருந்தப்ப TNDP தனது ஆதரவை வழங்க முடிவு செஞ்சு ராமசாமி படையாச்சி காமராஜரோட அமைச்சரவையில அமைச்சரா பதவியேற்று கொண்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த TNDP கலைக்கப்பட்டுச்சு. TNDP கலைக்கப்பட்டதால அக்கட்சியோட செயலாளராக இருந்த கோவிந்தசாமி படையாட்சியார் தொழிலாளர் கட்சி அப்படின்ட்டு தனது சொந்த கட்சியை தொடங்கினாரு. அந்த தொழிலாளர் கட்சி பெற்ற சின்னம் தான் உதயசூரியன். 1956ஆம் ஆண்டுல திமுகவில் நடத்தப்பட்ட பேரணியில திமுக 1957 தேர்தலில் போட்டியிடும் அப்படின்ட்டு தீர்மானிக்கப்பட்டுச்சு. கோவிந்தசாமி படையாட்சியரும் தனது தொழிலாளர் கட்சியை கலைச்சிட்டதாகவும் அவர் திமுகவோட இணைஞ்சிட்டதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. உதயசூரியன் சின்னத்தை கோவிந்தசாமி படையாட்சியிடம் இருந்து அவங்க வாங்கிட்டாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக. இந்த உண்மை எத்தனை திமுகவினருக்கு தெரியும்? திமுகவிற்கு உதயசூரியன் என்ற ஒரு பெயர் வந்தது திமுகவினரால் உருவாக்கப்பட்டதே இல்லை, வேறு ஒருவரிடத்திலிருந்து தான் சுரண்டப்பட்டது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத விஷயமாவே இருக்கு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.